அன்னைக்கு ஒரு கனவா ஒன்று நாலு உழவுல முரட்டு கனவா
நாலு கிலோல கரையிலேவா?
கரையை வந்துருச்சு, பிடிச்சி போட்டான்.
புடிச்சிட்டீங்களா?
ஆமாம் சார்.
ஆ
பேச்சாள முடியும் வேதாளெலாம் இப்போ ஓஞ்சி ஓச்சி லம்பாடியே தான் போட்டானுவா. இந்த பாலம் போடும்போது இப்போ மண்டாத்தோலையே முப்பது நாற்பது ரூபா வைப்பாங்க.
சரி. ஆ
இப்போ இந்த பாலம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
அப்போ பேவாசியாக ஆகணும் இதில் மீன் நிறைய ஒரு வாவல் பாட்டுக்கு அஞ்சு ஆறு வாவெல்லாம் விலை.
சரி, நிறையா வரும். ஆ வள்ளத்தில் போய் வைக்கிறது தான்.
சே இறங்கி
இறங்கி வைக்கிறதுலேயே வாவல் வருமா?
இறங்கி வச்சு அங்கே வரையும் போயிடுவோம் கோயிலை தாண்டி.
ஆ
வாவ பத்து வாவா பதினஞ்சு வாவா கிடக்கும் சார்.
அப்படியா?
ஆ கரையை வாவா Katta நிறைய விலை வரும்.
இதில் கரையிலே வரும் வாவல். ஆ ஆ சரி சரி.
இன்றைக்கு ரெண்டு வேலை வந்துருச்சு. அவனை மண்டான் தான் நிறைய விலை வரும்.
ம் ரெண்டு நாளாக மழை பெஞ்சா வந்தீங்களா?
ஆ வந்தான், அவளை தள்ளுபடி போயிட்டானுவ.
ஆ சரி.
மழைக்கு வந்தோம், மழைக்கு வந்தோம்,
மழைக்கு வருவான்.
மழைக்கு கஷ்டப்பட்டு வச்சோம்.
ஆ எதுவும் கிடச்சிச்சா மழைக்கு வச்சதுக்கு?
எங்கே செய்ய சாப்பாடு அவங்கள எனக்கு தேவை நூறு நூற்றம்பது கிடையாது.
சரி சரி, ஏதோ.